நவ் நண்பர்களே, இந்தியா இருபது இருபது என்ற திட்டம் பொருளாதார வளர்ச்சியை பத்து சதவீதத்துக்கு உயர்த்தி அதை நிலையில் நிறுத்த வழிவகை செய்யும் திட்டமாகும். அப்படி செய்யப்படுமையானால் வறுமையில் வாடும் முப்பது சதவீத மக் மோர் மோர் தேன் முப்பது சதவீத மக்களை அதிலிருந்து விடுவித்து மேல்தட்டிற்கு கொண்டு வந்து வேலைவாய்ப்பை பெருக்கி, தனிநபர் வருமானத்தை உயர்த்தி, விவசாயத்தை பெருக்கி, தொழில் வளர்ச்சியை உருவாக்கி, கல்வி மற்றும் ஆராய்ச்சி, மருத்துவம், தண்ணீர், எரிசக்தி, நதிநீர் இணைப்பு, நகர்ப்புற வசதிகளை கிராமப்புறங்களுக்கு அளித்து ஒருங்கிணைத்த நீடித்த வசதிகளை கிராமப்புறத்துக்கு தேவையான பன்முக பொருளாதார வளர்ச்சியை அடைந்து சமூக பொருளாதார வேறுபாடற்ற ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக மாற்ற முடியும் இந்தியாவை. இன்றைக்கு நாட்டில் தொடர்ந்து வரும் மத்திய அரசுகளும் பல்வேறு மாநிலங்களும் இந்த லட்சியத்தை அடைய முயற்சித்து வருகிறது. அவசியம் அதை செய்ய வேண்டும். அது மட்டும் போதாது, நம் இளைய சமுதாயம், யங் பீப்புள், நம்பிக்கையுடன் உழைத்தால், தேவையான தகுதித்திறனை வளர்த்து கொண்டால் இந்திய பொருளாதார வளர்ச்சி பெறும், இந்தியா வளர்ந்த நாடாக மாறும். எப்படி இருபது இருபதில் இந்தியா ஒரு வளமான நாடாக மாற வேண்டிய எண்ணத்தை நான் பாராளுமன்றத்தில் உரையாடும் போது தெரிவித்திருக்கிறேன். உங்கள் சிந்தனை ஒன்றுபட்டால், செயல் ஒன்றுபட்டால் இருபது இருபது லட்சியம் நிறைவேறும். அதை உங்களில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ். கிராமத்திற்கும் நகரத்திற்கும் இடைப்பட்ட சமூக பொருளாதார இடைவெளி குறைந்த நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும். சுத்தமான தண்ணீர், அனைவருக்கும் தேவையான எரிசக்தி எல்லோருக்கும் சமமாக கிடைக்கும் நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும். விவசாயம், தொழில் மற்றும் சேவைத்துறையில் ஒருங்கிணைந்து முன்னேற்ற பாதைக்கு மக்களை அழைத்துச் சென்று நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும். பண்பாடு நிறைந்த கல்வி சமூக பொருளாதார வேறுபாட்டை மீறி அனைவருக்கும் கிடைக்கும் நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும். விஞ்ஞானிகளும் அறிவார்ந்த வல்லுநர்களும் தொழில் முதலீட்டாளர்களுக்கு உகந்த நாடாக, ஏற்ற ஒரு நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும். போங்க, ஏழுக்கு எட்டுக்கு போங்க. வறுமை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு, கல்லாமை களையப்பட்டு, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் இல்லாமல் ஒழிக்கப்பட்டு, சமுதாயத்தில் இருக்கும் யாரும் நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் என்ற எண்ணம் இல்லாத நாடாக நம் நாட்டை மாற்ற வேண்டும். உலகத்திலேயே வாழ்வதற்கேற்ற அருமையான நாடாகவும் வளமான இந்தியாவை நோக்கி வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவர்களை பெற்ற நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட இந்தியாவை படைக்க எழுச்சி மிக்க எண்ணம் கொண்ட இளைஞர்கள் அனைத்து துறைகளிலும் தேவை. அந்த இளைஞர் சமுதாயம் நாளைய தலைவர்களாக பரிணமித்தால் தான் இந்தியா ஏற்ற தாழ்வற்ற சமத்துவ சமுதாயம் கொண்ட நீடித்த வளர்ச்சி பெற்ற நாடாக மாறும்.